நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்தலம் வந்து அறுநூற்றி இருபத்தி எட்டாவது பகுதி. இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டோம்னா, கடலூர் மாவட்டத்தில் வண்டிப்பாளையம் அப்படிங்கிற இடத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம். கரையேற விட்ட குப்பம் அப்படின்னு பேர். இது ஒரு சின்ன கிராமம் தான் இது. இந்த கரையேற விட்ட குப்பம் அந்த ஊரோட பேரே வந்து வித்தியாசமாக இருக்குது. இதுக்கும் நம்மளோட தேவார மூவர்கள் அவர்களில் ஒருத்தரோடைய சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்தலத்தோட விசேஷம். இதுக்கு போகிற பாக்கியம் வந்து இங்கே விழுப்புரம் பக்கத்தில் மாரங்கியூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை சேர்ந்த விஜயராஜ் அப்படிங்கிற சிவனடியார், நான் பெறாத பிள்ளைகளில் ஒருத்தர். அவர் தான் இந்தியாவுக்கு வரும்போது அம்மா நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டுருந்தார். நிறையா சிவத்தொண்டு ப கோவில்கள் திருப்பணிகள் செய்கிறவாளை பார்க்குற பாக்கியங்கள் கிடைச்சபடியாக அவர் கூப்பிட்டுருந்தபடியாக ஒரு நாளைக்கு போயிருந்தேன். அது ஒரு முக்கியமான விசேஷமான நாளும் கூட. இப்போ அது போனபடியாக அங்கே அந்த இடத்த பற்றின விவரங்களையும் சேர்த்து ஒரு பதிவாக போடலான்னு தான் இந்த யூடியூப்பை இன்றைக்கி நான் போடுறேன். தேவார மூவர்கள்னு சொல்லி மூவர்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவா நம்மளோட ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரச பெருமான், அப்பர்ன்னு சொல்லி அழைக்கக்கூடிய நாவுக்கரசர், திருநாவுக்கரசர், அதுக்கப்புறமா சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த ஞானசம்பந்தர் தான் முதல் மூணு திருமுறையை எழுதியிருக்கார். அதுக்கப்புறமா நாவுக்கரசர் வந்து அதுக்கப்புறமா இருந்த மூணு திருமுறையையும் சுந்தரர் ஏழாம் திருமுறையும் நமக்கு கொடுத்துருக்கார். இதில் நாவுக்கரசரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த திருநாவுக்கரசர்னு இன்னைக்கு நம்ம அழைக்கிறவர் வந்து பிறக்கும்போது அவரோட அப்பா அம்மா அவருக்கு பேர் வச்ச பேர் வந்து மருள் நீக்கியார். இவருக்கு திலகவதியார்னு ஒரு சகோதரி இருந்தார். அப்பா அம்மா இறந்து போனபடியா, தாய் தந்தையரை இழந்தபடியா இவரை இவளோட அக்கா தான் திலகவதியார் தான் வளர்த்துன்னு வந்துட்டு இருந்தா. சைவ சமயத்தில் திருவாமூருங்கிற ஊரில் இவர் பிறந்திருந்தார். ஆனால் கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறமா இந்த கடலூர் பக்கத்தில் இருந்த பாடலிபுரம் அப்படிங்கிற இடத்துல போய் அந்த காலத்தில் அந்த பகுதியெல்லாம் வந்து சமணர்களால் மக்கள் வந்து சமண மதத்தை தழுவின்னு இருந்தால் சமணர்களால் ஆட்சி செய்யப்பட்டு இருந்தது. அங்கே போய் சமண சமய நூல்கள் எல்லாத்தையும் படிச்சிருக்கார். படித்து அதன் பேரில் ஈர்ப்பாடு கொண்டு அவர் வந்து சமண மதத்தை தழுவி தர்மசேனர் அப்படிங்கிற பேரில் வாழ்ந்துட்டு இருந்திருக்கார். இந்த மாதிரியான நேரத்தில் ஈசன் வந்து யாரை எப்போ தடுத்தாட்கொள்ளணும்னு அவனுக்கு தெரியும். அதுக்காக வேண்டி எத்தனையோ திருவிளையாடல்கள் எல்லாம் செய்யக்கூடியவன் தான் நம்மளுடைய ஈசன். அவர் வந்து இவரை திருப்பி சைவத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்கோசரம் இவருக்கு சூளை நோய் அப்படின்னு சொல்கிறது. சூளை நோய்னா ஒரு கடுமையான வைத்த வலி, எதையுமே சாப்பிட முடியாது, சாப்பிட்டாலும் ஜீரணமாகாது, அப்படியான சூளை நோயை கொடுத்துட்றார். கொடுத்த உடனே சமண மதத்தில் இருக்கிற வைத்தியர்கள் எல்லாருமே பெரிய பெரிய இவாள்லாம் வந்து பார்க்குறா, அவருக்கு குணமாகலை. இந்த காலகட்டம் வந்து கிபி அறுநூறுலேருந்து அறுநூற்றி முப்பதுங்கிற காலம். இந்த காலத்தில் அங்கே வந்து மகேந்திர பல்லவவர்மன் அப்படிங்கிறவன் தான் ஆட்சி புரிஞ்சுட்டு இருந்தான். அந்த மகேந்திர பல்லவவர்மனோட அரண்மனையிலேயே இவர் திருநாவுக்கரசரும் இருந்திருக்கார். அதாவது தர்மசேனருங்கிற பேரில் இருந்திருக்கார். அப்போ இவருக்கு இது வராமல் வலி தாங்க முடியாமல் போகும்போது தன்னோட அக்கா திலகவதியை போய் பார்க்கும்போது திலகவதி திருவதிகை வீரட்டானம் அப்படின்னு ஒரு ஸ்தலம், சிவன் புரிஞ்ச எட்டு வீர செயல்கள், எட்டு பே எட்டு இதில் ஒரு ஸ்தலம் அது வீரட்டான ஸ்தலங்கள்னு. அங்கே அவ அக்கா வந்து ஈசனோட ஈசனை வேண்டிக்கோன்னு சொல்கிறா. அந்த ஈசன் அவர் வேண்டிக்க ஆரம்பிக்கிறார். வேண்ட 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 அவரோட வைத்த வலி போயிடுறது. இதை பார்த்தோம்னா அங்கே இருந்த நிறைய சமண மந்திரிகளுக்கும் சரி அந்த பெரியவர்களுக்கும் இவர் இப்படி சமண மதத்தை விட்டுட்டு இந்து மதத்துக்கு போய் இவரோட உடம்பு சரியாயிடுத்துன்னா சமண மதத்துக்கு அது ஒரு இழிவாக போயிடும் ஒன்று. ரெண்டாவது, இவர் வந்து இந்த மாதிரி ச ச நம்மளோட சமண மதத்தையும் விட்டுட்டு போயிட்டார் அப்படிங்கிற கோபமும் சேர்ந்துண்டு அவள் என்ன பண்ணுறா, ராஜா கிட்ட போய் இவரை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லித்தரணும், அப்போ இவருக்கு ஏதாவது ஒரு ராஜா தண்டனை கொடுப்பான் அப்படிங்கிறதுக்கோசரம் போய் ராஜா கிட்ட போய் சொன்னாலாம், தவ்வை சைவத்து நின்றலின் தருமசேனரும் தாம் பொய் வகுத்தோர் சூலை தீர்ந்திலது என போயிங்கு எவ்வமாக அங்கு எய்தி நம் சமய லங்கனமும் தெய்வ நிந்தனையும் செய்தனர் என சொல்ல தெளிந்தார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் அவ என்ன சொன்னாங்கிறத சொல்கிறார். அதாவது தவ்வைன்னா சகோதரி, அந்த சகோதரி சைவத்து பக்கம் நின்றதுனால இந்த தர்மசேனரும் பொய்யா தனக்கு சூளை நேர்ந்து சூளை நோய் வந்து தீர்ந்து போலன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டு நம்மளோட சமய பற்றியும் நம்மளோட தெய்வத்தை பற்றியும் அவர் நிந்தனை செஞ்சார் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட போய் பொய் சொல்லி கொடுக்குறா. உடனே ராஜாக்கு கோபம் வருது. கோபம் வந்த உடனே அவரை போய் உடனே கூட்டுன்னு வாங்க, அவருக்கு என்ன பண்ணலான்ட்டு கேட்குறா. கேட்ட உடனே எல்லாரும் வந்து அவர் மேலே பொறாமை கொண்டுன்னு இருந்தவா, எரிச்சல் பட்டுன்னு இருந்தவா, இவரை உடனே சுண்ணாம்பு நீரில் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறா. ஒரு அறையில் சுண்ணாம்பு நீர் இருக்கும், அதில் போட்டால் அந்த சுண்ணாம்பு உடம்பு எல்லாத்தையும் அரிச்சிடும். அப்படி பண்ணி அந்த தண்டனையை கொடுக்கலான்னு சொன்ன உடனே ராஜாவும் என்ன செய்கிறானா, சரின்னு கொஞ்சம் மந்திரிகள் கொஞ்சம் காவலாளிகள் எல்லாரையும் அனுப்பிச்சு இவரை போய் கூட்டுண்டு வர சொல்கிறாளாம். கூட்டுண்டு வர சொன்ன உடனே இவர் சொல்கிறாராம், அப்போ ஒரு பதிகம் கிடைக்கிறது. அந்த பதிகத்தில் அவர் என்ன பாடுறார் பாடுறார் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இரட்படோம் நடலை இல்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த ஈசனை பாடினதுக்கு அப்புறமா மனுஷனை பாடமாட்டேன், நான் வேற சமயத்துக்கும் வரமாட்டேன், எனக்கு இப்போ பிணிங்கிறதே என்னன்னு தெரியல, எனக்கு இனிமே இன்பந்தானே தவிர துன்பமே இல்லை, அதனால் நானும் இதை வரமாட்டேன்னு சொல்கிறார். வரமாட்டேன்னு சொன்னோன்னா அந்த காவலாளிகளும் அந்த முனி அந்த கூட போன மந்திரிகளும் சொல்கிறாளாம், உங்களை கூட்டுண்டு போகாட்டி ராஜா எங்களை தண்டிச்சிருவார், நீங்கள் தயவுசெய்து எங்களுக்காக வேண்டியாவது வாங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாளாம். சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து நம்மளால் அடுத்த வாளுக்கு தண்டனை கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஈசனை வணங்கிண்டு அவர் போகிறார். போக அவரை தூக்கி ராஜா என்ன பண்ணுறான், தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லி அந்த சுண்ணாம்பு நீர் இருக்கிற அறையில் தூக்கி போட்டுடுறான். போட்டு ஏழு நாள் ஆயிடுறது. ஏழு நாள் கழித்து அவள் போய் அந்த சிறை அந்த சிறையோட அறையை திறந்து பார்க்குறா. இவர் சுண்ணாம்புனால அரிச்சு போயிருக்கும் இவரோட உடம்புன்னு நினச்சின்னு தான் போகிறா. போய் திறந்து பார்த்தா அங்கே அவர் அப்படியே இருக்கார், ஒன்றுமே ஆகாத மாதிரி இருக்கார். அதை பார்த்த உடனே பொறாமப்பட்டுண்டு இவர் மேலே கோழி சொன்னவா எல்லாருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது. ஆனாலும் ராஜா கிட்ட இவர் ஏதோ மந்திரம் எல்லாம் சொல்லி தான் தப்பிச்சிட்டார், இவருக்கு நம்ம வேற ஏதாவது தான் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று ராஜா எல்லாரோடையும் ஆலோசனை பண்ணிட்டு என்ன பண்ணுறார், சாதத்தில் பால் சாதம் பால் சாதத்தில் விஷத்தை கலந்து இவருக்கு கொடுக்க சொல்கிறாராம். அப்போ பால் சாதத்தில் விஷத்தை கலந்து கொடுக்க சொன்னபோது இவர் அந்த ஈசனையே நினச்சிண்டு அஞ்செழுத்து மந்திரத்தையே சொல்லிண்டு அவர் அதை சாப்பிட்றார். அந்த ஈசன்கிறவர் யாரு? ஆலால ஆலகால விஷத்தையே உண்டவர். அவருக்கு இந்த பால் சோத்துல வச்ச சின்ன விஷம் ஒரு பெரிய விஷயமா அவர் வந்து அந்த விஷத்தையும் எடுத்துடுறார். சுவாமி அருளால் போயிடுறது, அதுலேயே இவர் தப்பிச்சிடுறார். உடனே ராஜாக்கு நிஜமாவே இன்னும் கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி ஆயிடுறது. என்னடா நம்ம செய்ய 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 இவர் வந்து சைவ சமய கடவுளை வேண்டி வேண்டி இவர் தப்பிச்சுட்டே போறாரேங்கிறதுக்கோசரம் மதம் கொண்ட யானையை கொண்டு வர சொல்கிறானா. அந்த யானை வந்து இவரோட தலையை அப்படியே சுக்குநூறாக மிதிச்சு தள்ளட்டும் சொல்லி நினைக்கிறானா. இந்த இதெல்லாத்தையும் படிக்கும்போது காட்சிகள் ஒவ்வொன்றா என் மனசில் வந்தது வந்து இந்த சின்ன குழந்தைக்கு பிரகலாதன் நரசிம்மர் இருக்கார், தூணுலையும் இருக்கார், துரும்புலையும் இருக்கார் சொல்கிறதுக்கு முன்னாடி நாராயணா நாராயணான்னு சொல்லும்போது நரசிம்மருக்கு பாம்பு விஷ பாம்பு வச்சு தீண்ட சொல்கிறார். அப்போது பார்க்கடல்லேருந்து பெருமாள் வந்து காப்பாத்துறார், பள்ளி கொண்ட பெருமாள். அதே மாதிரி அந்த படம் பக்த பிரகலாத படம் ஞாபகம் வந்தது. அதே மாதிரி இந்த யானையால், மதம் கொண்ட யானையால் தலையை வெட்ட சொல்ல போகிறா, மிதிக்க சொல்ல போகிறாங்கும்போது சரஸ்வதி சபதம்ங்கிற ஒரு படத்தில் இப்படி தான் மதம் கொண்ட யானையை கொண்டு வர சொல்லி மிதிக்க சொல்லுவா. அதில் அந்த சிவாஜி கணேசன், அதாவது சரஸ்வதியை வணங்கக்கூடியவர், அவரை யானை மிதிக்க வந்துட்டு கணேசான்னதுக்கப்புறம் திரும்பி போயிடும். அந்த மாதிரி இவருக்கு மதம் கொண்ட யானையை சொல்லி கொண்டு வர சொல்லும்போது இவர் வந்து திருப்பி இன்னும் ஒரு பத்து பதிகம் பாடுறார். சுண்ணவன் சந்தன சா சாந்தும் சுடர்த்திங்கள் சூளாமணியும் வண்ண கிரிவை உடையும் வளரும் பவழ நிறமும் அண்ணல் அரண் முரண் ஏறும் அகலம் வாழைய அறவும் திண்ணன் கெடி கெடில புனலும் அப்படின்ட்டு வரக்கூடிய பதிகம் பத்து பாடுறார். அதை பாடினோடனே அந்த மதம் கொண்ட யானை அவர் அப்படியே சுற்றி வந்துட்டு யார் அந்த மதம் கொண்ட யானையை ஏவி விட்டாலோ அவளை நோக்கி துரத்திண்டு போச்சு. அதை வந்து அப்படியே மிதிச்சு அவளை எல்லாரையும் நாசம் பண்ணிடுத்துன்னு சொல்கிறான். இது பார்த்த உடனே இன்னும் ராஜாக்கு கோபம்னா அதிகமாயிண்டே போகிறது. அதிகமான ஒன்று அவன் என்ன பண்ணுறான், இவரை ஒரு பெரிய பாறாங்கல்ல கட்டி இவரை வந்து தூக்கி போட்டுடணும், கடலில் கொண்டு போய் போடணும் அப்படின்னு சொல்லி பெரிய பாறாங்கல்ல, இன்றைக்கி நான் இந்த படத்தில் போட்டிருக்கேன் பாருங்கோ, அந்த மாதிரி பாறாங்கல்ல அவரை வச்சு நல்ல கயறால் கட்டி கொண்டு போய் கடலில் போட்டுட்டு வாங்கோன்னு சொல்கிறான். அப்போது திருப்பி இவர் பாடுறார், பதிகம் பாடுறார். சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே அப்படின்னு சொல்லி திருப்பி பாடுறார். ஒரு விதத்தில் நம்ம எல்லாருமே இந்த மகேந்திரவர்ம பல்லவனுக்கு நன்றி சொல்லணுமோன்னு தோன்றுறது. அவர் ஒவ்வொரு தண்டனை கொடுக்கும் போதும் நமக்கு அருமையான பதிகங்களை நாவுக்கரசர் வாயிலேருந்து கிடைக்கிற மாதிரி செஞ்சிருக்காருன்ட்டு. இவர் வந்து கடலில் தூக்கி போடுறா. அப்போ இன்னும் ஒன்றும் சொல்கிறார், ஆழ்குடல் புக்க எப்பரிசாயினும் ஏத்துவன் சிவனோட ஐந்தெழுத்து மந்திரம் சொல்லிட்டு பண்ணுறார். அந்த சொற்றுடை வேதியன் பாட்டு அப்போ தான் பாடுறார். அது பாட ஆரம்பித்த உடனே என்ன ஆயிடுறது, பெரிய பாறாங்கல் தண்ணியில் தூக்கி போட்டால் அப்படியே மூழ்கி போகிடணும். ஆனால் அது பாட்டுக்கு ஒரு தெப்ப மாதிரி அழகாக மிதந்துண்டு வர ஆரம்பிச்சுதான். அவரை கட்டியிருந்த கயரெல்லாம் தானாகவே டக்கு டக்கு டக்குன்னு அருந்து போயிடுதான். அப்போ அந்த வருண பகவான் வந்து ஒரு பல்லக்கில் வச்சுண்டு தூக்கிண்டு வர்ற மாதிரி இவர் அப்படியே கரையிலே கரையேற்றி விட்டாராம். அந்த வருணன் என்ன புண்ணியம் செஞ்சானோ இந்த மாதிரி ஒரு அப்பரை வந்து இப்படி கொண்டு வந்து நமக்கு கரையேற்றி விட்டதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அதை வந்து பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் என்ன சொல்கிறாருனாக்க, வாய்ந்த சீர் வருணனே வாக்கின் மன்னரை, அதாவது நாவுக்கு அரசர், வாக்கின் மன்னர், இவருக்கு வந்து வாகீசருங்கிற பேரும் இருக்கு. இந்த வாக்கின் மன்னரை சேர்ந்தடை கருங்கலே சிவிகையாயிட ஏந்தியே கொண்டெழுந்தருள வித்தனன் பூந் திருப்பாதிரி புலியூர் பாங்கரில் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார். அதாவது இந்த வாக்கின் மைந்தனான இவரை கருங்கல்லையே வந்து சிவிகை, சிவிகைன்னா அப்படியே தெப்ப மாதிரி அப்படியே பல்லக்க மாதிரி ஆக்கி கொண்டு வந்து திருப்பாபொலி திருப்பாதிரி புலியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல சேர்த்தார் அப்படின்னு சொல்கிறார். அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம்தான் வந்து இந்த கரை ஏற விட்ட குப்பம், கரை ஏற்று குப்பம், கரை ஏற விட்ட குப்பம் அப்படின்னு சொல்லப்படுற இடம். இங்கே அப்பர் பெருமானுக்கு ஒரு சின்ன சந்நிதியில் அழகாக சுவாமி இருந்தார். அவரை போய் பார்க்குற பாக்கியம் இப்பவும் நினச்சாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவரை போய் எல்லாருக்கும் கிடைக்கணும் இந்த பாக்கியம்னு சொல்லி தான் இந்த இடத்த பற்றி நான் போடுறேன். அவர் போய் பார்த்துட்டு அந்த இடத்துல கோயம்புத்தூரை சேர்ந்த அரண்பணி அறக்கட்டளை அப்படிங்கிற நிறைய சிவனடி அடியார்களை சேர்ந்த ஒரு குழு, அவ வந்து நம்மளோட தேவாரம் திருவாசகம் பாடினவாள் எல்லாரையுமே நம்ம வந்து நம்ம அவளுக்கு செய்யணும். அதை தவிர இந்த அரண்பணி அறக்கட்டளை நிறைய கோவில்கள் சிதலமாக இருக்கிற கோவில்களை எல்லாத்தையும் எடுத்து கட்டி தந்துன்னு இருக்கா. அவ வந்து இந்த இடத்துல அப்பர் பெருமானுக்கு பெருசாக கோவில் கட்டின்னு இருக்கா. நான் போய் பார்த்தபோது அங்கே ஒரு பெரிய குளமே கட்டியிருந்தா. ஒரு அஞ்சரை அடி ஒசரத்துக்கு நம்மளோட அப்பர் பெருமானோட சிலையை கல்லில் இந்த மாதிரி இருக்கிற மாதிரியே உட்காண்டிருக்கிற மாதிரி செய்ய வச்சு அதை அந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அனுஷ தினத்தன்னைக்கு தான் இது நடக்கிறது. இந்த கல்லில் சுவாமி வந்து கடலில் தூக்கி எறியப்பட்டு மிதந்துன்னு வர்ற காட்சி. அந்த நாள் அன்னைக்கு, அந்த சித்திரை மாதம் அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு அங்கே அவளால் செய்ய வைக்கப்பட்டிருந்த அந்த கருங்கல் சுவாமி ரூபத்துக்கு, அப்பர் பெருமானோட உருவத்துக்கு அபிஷேகம் பண்ண, பால் அபிஷேகம் செய்யக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. அதுக்கப்புறமா தோணி மாதிரி அதை கட்டி அவள் அதில் தெப்பம் மாதிரி அதில் மிதக்க விட்டு சுவாமிக்கு ஆராதனை எல்லாம் செஞ்சிருக்கா. அந்த அரண்பணி அறக்கட்டளையை சேர்ந்த திரு தியாகராஜன்கிறவரையும் சந்திக்கிற பாக்கியம் அன்னைக்கு கிடைச்சிது. இவா வந்து இந்த ஊரில் எந்த கரையேற்று குப்பத்தில் இவர் கரையேறி விடப்பட்ட குப்பம், கரையேறி இந்த ஊரில் அப்பர் பெருமான் கரையேறி வந்தாரோ, இது வந்து பாடலி புத்திரம் திருப்பாதிரி புலியூர் ஊர்லேருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அந்த ஊரில் பெரிய குளம் வெட்டி அங்கே கருங்கல்லால் கோவில் கட்டின்னு இருக்கா அப்பருக்கு. இந்த இந்த விழாவை வந்துட்டு திருப்பாதிரி புலியூர் கோவிலை சேர்ந்த பெரியநாயகி அம்மன் ஈசனோட பாடலீஸ்வரன் ஈசன் பேர், பாடலீஸ்வரனோட ரிஷப வாகனத்தில் வந்து அப்பர் வந்து வெள்ளி சப்பரத்துலேயும் பிள்ளையாரோடையும் வந்து சுவாமிக்கு பூர்ண கும்பாபிஷேக கும்பம்லாம் கொடுத்து அவள் வந்து அன் தீபாரதனை நடத்தின்னு இருக்கா அப்படிங்கிற விஷயங்களும் தெரிய வந்தது. இந்த இடத்துல இவ கட்டின்னு இருக்கா. அதே மாதிரி திருநாவலூர்னு சொல்லி விழுப்புரம் பக்கத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அவர் பிறந்த ஊர்லேயே இந்த அரண்பணி அறக்கட்டளைக்காரால் ஒரு கோவில் ஒன்று, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஒரு கோவில் ஒன்று கட்டப்பட்டு வருது. அதுவும் வந்து கருங்கல் திருப்பணியாக இருக்குது. போன போது இந்த ரெண்டு பேரோட கோவிலையும் பார்க்குற வாய்ப்பும் எனக்கு கிடைச்சதுங்கிறது தெய்வ அனுகிரகம் தான் சொல்லணும். யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக நமக்கு தேவாரத்தை தந்த இந்த பெரியா பெரியவர்களோட கோவில்களை போய் பார்த்து நம்மளால் முடிஞ்ச திருப்பணியும் செஞ்சுட்டு வரணுங்கிறது ஒரு சிறிய வேண்டுகோளாகவே சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம்.